என்ன இது?
ஏகே ஒரு ரெட் டிராகன்.
இது அது இல்ல.
எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? சிலைய முடிச்சிருவான்.
நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
பேட் ஆக்குது.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
செஞ்சு இனி வருஷத்துக்கு 2 படம் கொடுங்க தல.
காட்டுறேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அடாடா, என்ன ஸ்டைல் பரியாயோ.
வாழ்க்கையில என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ
Siga moviendo la Marta. Movete, Martita. Movete, Martita.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
அமைய வைக்கணுமாமே.
அமையாது.
முடியும்.
சில சமயங்கள் அதெல்லாம் பண்ணணும் பேபி.
சும்மா அதிருதுல.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
எங்களுக்கு ஈடு நீ கிடையாது, புரியுதா? யாரா வேணா வர சொல்லு, மோதிக்க சொல்லி.
அது
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
My darlings, missed you all.
மங்காத்தான்னு ஒரு படம் வந்துச்சு.